வேலையற்ற பட்டதாரிகள் என்கிற சத்தியாகிரக போராட்டம் இன்னைக்கு எண்பத்தி ஆறாவது நாளா இடம்பெற்று கொண்டிருக்கு. ஆனா இதுவரைக்குமே எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கப்பெறல. இன்றைக்கு கிழக்கு மாகாண சபையில நடக்கிற அமைச்சரவை கூட்டத்திலேயாவது எங்களை வேலையற்ற பட்டதாரிகளை கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை தரணும் நாங்க மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். எங்க வீதியோரத்தில் இருக்கிற இந்த இந்த வேலைக்கான தாகம் வந்து இன்றையோடையாவது தீரணும் என்ற எதிர்பார்ப்பு தான் எங்க ஒவ்வொருத்தருடைய மனதிலே மனதிலையும் காணப்படுது. மிகுந்த மன அழுத்தத்தோடையும் மன விரக்தியோடையும் ஒரு வேலைக்கான எதிர்பார்ப்போடு எங்களுடைய வேலையற்ற பட்டதாரி என்ற அடையாளத்தை களைவதற்கான நாளா இன்றைக்கு அமையணும் என்று சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றதை இந்த அரசாங்கமும் சரி அரசாங்க அதிகாரிகளும் சரி புரிந்து கொள்ளணும் என்றதுதான் எங்களுடைய ஆசை அவா எல்லாமே. எங்களுடைய எதிர்காலத்துக்கான ஒரு விடிவு காலம் எங்களுடைய அரசாங்க நியமனம் என்றதை எல்லாருமே புரிந்து கொண்டு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றணும் என்று சொல்லி நான் மிகவும் தாழ்வாக கேட்டுக்கொள்கிறேன்.